அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளிதான்பா நான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமி இல்லை, உன்னை விட சாமி இல்லை, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, உன் சொல்ல விட வேதம் இல்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்லை. அப்பா அப்பா வறுமையை சொன்னதில்லை, நீ வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கென நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சுகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையும் நொந்ததில்லை. உழைச்சு உழைச்சு நீ ஓடான, நான் எழுத படிக்க நீ ஏடான, நேர்மை வழி போகும் தேரான, நான் நிலைச்சு நிற்க நீ வேறான. அல்லும் பகலும் துயரக் கடலில் நீராடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி. அப்பா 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 நீ மந்திரமா, பாடுபட்ட எந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்ததே கோபுரமா, ஓயாத சக்கரமா, கண்ணிமை போல் பத்திரமா என்னை பாதுகாத்து நீ வளர்ந்த பாங்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்ந்தென்ன ஆராட்டி, துவண்டு விழும்போது சீராட்டி, பாசமழை தூவி பாராட்டி, பக்கத்துணை நின்று வழிகாட்டி என்ன வளர்த்த உன் பாசம்தான் மாறாது. 7 ஜென்மத்திலும் நான் பட்ட கடன் தீராது. அப்பா அப்பா பூமி போல உன் பொறுமை தீராதையா உன் பெருமை, கண்ணீர் துளி பாடுதையா பெத்தவனே உன் அருமை. எதையும் எதிர்பார்க்காத தியாகம் நீ, எந்தன் வேர் தேடும் மேகம் நீ, மூச்சிலே கலந்தாடும் சொந்தம் நீ, முடிவே இல்லாத பந்தம் நீ. நீ இல்லாம நான் ஆயிருப்பேன் சேதாரம், அட நீதான்பா என் வாழ்க்கையோட ஆதாரம். அப்பா அப்பா அன்புள்ள அப்பா.